ஏதாவது நல்ல வசதியான பொண்ணு கிடைச்சதா செட்டில் ஆயிடலாம், இல்லை ஒய்ஃப் வேலைக்கு போகிறாளா அவ மேலே பாரத்தை போட்டுட்டு ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கலான்னு சில பல பேரில் பல பேர் இருக்காங்க. லவ் பண்ணால் ஆஸ் அ ரூல் நீங்கள் டாக்குமெண்ட்டில் ரைட்டிங் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? நீ வீடியோ கால் பண்ணணும், 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு கால் பண்ணணும், வாரத்துக்கு ஒரு தடவை வெளியில் கூட்டு போகணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மூஞ்சியை தூக்கிட்டு இருக்காங்கனாலும் தூங்க போகிறப்போ கொஞ்ச நேரம் 2 பேரும் பேசுனாங்கன்னா அதுவே நல்ல விஷயமாவே முடியும். ஆனால் அது யாரும் செய்யறதில்ல. என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் மனைவியாக இருக்கேன்னா என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு எல்லா ப்ரைவசியும் கொடுத்துருக்காரு. அந்த ப்ரைவசியை நான் உடச்சிட்டேன்னா அவர் கொடுத்ததுக்கான அர்த்தம் இல்லை. அதே மாதிரி அவருக்கு நான் எல்லா ப்ரைவசியும் கொடுத்துருக்கேன்.
வணக்கம் மேம். நீங்க ஒரு காணொலியில பேசும்பொழுது சொல்லியிருப்பீங்க, பெண்கள்லாம் ஆண்களை போட்டு torture பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. என்ன torture பண்ணிட்டாங்க?
ஆக்சுவலாமா இன்னைக்கு பெண்ணியம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரியா? பெண்கள் சுதந்திரத்தை பேசுகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஆண்கள் சுதந்திரத்தை பற்றி பேசுறதுக்கு இன்னைக்கு யாரும் இல்லை. ஆண்களோட வழிகளை பேசுறதுக்கும் யாரும் இல்லை. ஏன்னா அவங்க ஆம்பளைங்க அப்படிங்கன்னு போயிடும். ஆம்பளைங்களில் வந்து தப்பு பண்ணுறவங்கள வந்து இன்னைக்கு நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். ஆண்கள்னால் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் ஆண்களும் இருக்காங்க, பெண்கள் மட்டுமே இல்லை. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பெண் வந்துட்டு என்னங்க வாங்க போங்கன்னு ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே இருந்த இடத்துலேருந்து வந்து சொல்கிறோம். அதுவே ஒரு 10 இயர்ஸ் ஆச்சுன்னா அந்த ஆண் தான் பெண்ணுக்கு அடிமையாக எல்லா இடத்துலையும் இருப்பான். என்னம்மா சொல்லுமா, நீ சொல்கிறத செய்யுமா, பார்த்துக்கலாமா, கேட்டுக்கலாமா. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வீட்டில் அவங்க பொண்ணுக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு, நான் சொல்கிறது ஒரு 80ஸ்லேருந்து ஒரு 90s அந்த ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஸ்டேஜில் வந்து எந்த ஆணுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்ததில்லை. இன்னைக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் பசங்க வந்து அதுங்களோட வேலைகளை அதுங்களை பார்த்துட்டு தான் இருக்குது. பசங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் எப்படின்னா, தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை யாருக்கிட்டையும் பேச விட மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும் இன்னொரு பையன் அந்த பிள்ளையை கரெக்ட் பண்ணுவான்னு தெரியும்.
இப்ப அந்த பையனும் அதே நோக்கத்துலதான் மத்தவங்கள்ட்ட பேசுறானா?
பேசுவாங்க, எல்லாமே இருக்கு, அதுதான் சொல்லலை, எல்லாமே இருக்கும். ஆனால் பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த பொண்ணை வந்து பாதுகாக்கிற ஒரு சூழல்ல வந்து நிற்பாங்க. ஆனால் இந்த பொண்ணுங்க நல்லா கேட்டுக்கணும், தனக்கு பிடிச்ச பொண்ணை யாருக்கிட்டையும் பேச விட மாட்டான். அந்த பொண்ணை வந்து சேவ் பண்ண பார்ப்பான். ஏன்னா ஆண்களோட குணம் ஆண்களுக்கும் தெரியும். அதே பெண் என்ன பண்றா அப்படின்னா தனக்கு பிடிச்ச பையனை பாதுகாக்கிறத விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கூட போயிருவானோங்கிற ஒரு மைண்டில் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, போயிடுவானோங்கிற மாதிரி பாதுகாக்கிறத விட்டுட்டு அந்த பையனை வந்து torture ல கொண்டு போயிடுறாங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் எது மேம் பாதுகாப்பு?
பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து இப்போ பார்த்தீங்களா, இப்போ சோசியலாக பேசுகிறவங்க இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுறது அதெல்லாம் வந்து எல்லாரும் எல்லாரும் பண்ணணுமா? இன்னைக்கு உள்ள நம்ம காலகட்டத்தில் எல்லாருமே நட்பு வட்டத்தில் இருக்கோம். எல்லாருக்கும் ஆண் நண்பர்கள் இருக்காங்க, பெண் நண்பர்கள், நண்பர்கள் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த ஒரு தடையும் கிடையாது. அதை தாண்டி எல்லாம் மீறுறாங்கல்ல, அது பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறேன். நீங்கள் எனக்கு வந்து ப்ரைவசிங்கிற பேரில், என்னோட ப்ரைவசிங்கிற பேரில் உங்க நம்ம எல்லையை மீறுறோம் பார்த்தீங்களா, அது தவறு. நம்ம பொறுத்தருக்கு இப்போ எனக்கு என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் மனைவியாக இருக்கேன்னா, என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு எல்லா ப்ரைவசியும் கொடுத்துருக்காரு. அந்த ப்ரைவசியை நான் உடச்சிட்டேன்னா அவர் கொடுத்ததுக்கான அர்த்தம் இல்லை. அதே மாதிரி அவருக்கு நான் எல்லா ப்ரைவசியும் கொடுத்துருக்கேன், அதை தாண்டிட்டாங்கன்னா அது அர்த்தம் இல்லை. அதுதான் சொல்ல வரேன். எது பாதுகாப்புனா இதுதான் பாதுகாப்பு.
ஓகே. ஆக்சுவலி பிரைவசின்னு சொல்றதுங்கே வந்துட்டு யாருக்கும் யாருக்கும் பிரைவசி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பிரைவசின்றது நமக்கு இருக்க வேண்டிய விஷயத்த நம்ம பாதுகாப்பா பார்த்துக்கணும். அவங்க வந்து யாருக்கும் யாருக்கும் கொடுக்க வேண்டிய நீடு இல்லை அப்படின்ற மாதிரி.
யாருக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. அப்புறம் எனக்கு ப்ரைவசி வேணும்னு ஏன் கேட்குறாங்க? நான் என்ன கேட்குறேன், எனக்கு ப்ரைவசி அப்படிங்கிறது யார் அதிகமாக கேட்குறா? பெண்களா ஆண்களா?
ஓ, பெண்கள் தான் கேக்குறாங்களா? ஆண்கள் தான் கேக்குறாங்க மேம்.
இல்லை இல்லை, பெண்கள் தான் கேட்குறாங்க, ஆண்கள் கேட்கறது இல்லை.
ஓகே.
ஆண்கள் வந்து எனக்கு ப்ரைவசி வேணும்னு எங்கேயாவது ஆண்கள் கேட்டதா எங்கேயாவது ஒரு வாக்கியம் ஒரு ஸ்டேட்டஸ் காமிச்சிருங்க.
பிரைவசியா அவங்க அவங்களே எடுத்துக்கிறாங்க. நீ என்னமா கொடுக்கறது நான் எடுத்துக்கிறோமா அப்படின்னுக்கிறாங்க.
அதை தான் சொல்ல வரேன். பெண்கள் தான் நம்மளுக்கு வேணும்னு சொல்லி பேசப்படுறோம், பேசுறோம். ஆண்கள் அதை பத்தி, ஏன்னா ஆல்ரெடி அவங்க ப்ரைவசியா தான் இருக்காங்க. என்ன பிரச்சனைனா, நாங்க ப்ரைவசியா இருக்கிறது உங்களுக்கு வந்து சில இடங்கள்ல நெருடல் ஏற்படுறதுனால நம்மளை அதாவது நம்ம வந்து இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆண்கள் வந்து எந்த விதத்துல பாதிக்கப்படுறாங்க நீங்க பேசுனீங்கன்னு. சில இடங்கள்ல இந்த மாதிரி பாதிக்கப்படுறதுனால எல்லா பெண்களும் அந்த மாதிரி பெண்கள் இல்லை, எல்லா ஆண்களும் அந்த மாதிரி ஆண்கள் இல்லை. ஆனால் இந்த விஷயத்துல, அதாவது torture பண்ற விஷயத்துல ஆண்களே பாதிக்கப்படுவது அதிகம். இதுல நான் வந்து ஏன் ஆணித்தரமா சொல்றேன்னா, நம்ம வந்து ரொம்ப சைக்கோத்தனமா இருக்கிற ஆண்கள் கிட்ட எல்லாம் நிறைய பெண்கள் மாட்டிக்கிட்டு அதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலி இஷ்யூவா சில இடங்கள்ல போறோம். சில ஆண்கள் இருக்காங்க காதலிச்சு ஏமாத்துறவங்க இருக்காங்க. அது வந்து 110% நடக்கிறது தான். 100ல் 10% இருக்கு. ஆனா சில இடங்கள்ல பசங்களும் பாவம், அதுங்களுக்கு நிறைய வழிகள் இருக்கு. இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டில் நம்ம வந்து அம்மா கிட்ட எல்லாட்டையும் கத்தி பேசுவோம், பசங்க பேசாதுங்க, சைலண்டாக போயிருங்க.
நீங்க சொன்ன டாக்ஸிசிட்டின்ற விஷயம், இப்போ வந்துட்டு ஒரு ஆண், இப்போ என் காதலன் இருக்கான் அப்படின்னா அவன் வந்து எனக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கால் பண்ணாலோ இல்லை வந்துட்டு அடிக்கடி செக் த்ரூ பண்ணாலோ வந்துட்டு அவன் என்ன உண்மையா காதலிக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இதே நான் அவனுக்கு திரும்ப பண்ணா பொண்ணு torture பண்றான்ற மாதிரி சொல்றேன்.
இல்லை, அது ரெண்டுமே தவறுமா. நான் அந்த விஷயத்தை அதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அது ஆண் பெண்ணாலும் தவறு தான், பெண் பண்ணாலும் தவறு தான். அது எதுக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கால் பண்ண? வேற பொழப்பு இல்லையா? என்னோட கேள்வி அதான். இல்லை, லவ் பண்ணால் as a rule நீங்கள் டாக்குமெண்ட்டில் ரைட்டிங் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? நீ வீடியோ கால் பண்ணணும், 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு கால் பண்ணணும், வாரத்துக்கு ஒரு தடவை வெளியில கூட்டு போகணும், இது வாங்கி தரணும், அது வாங்கி தரணும், இல்லை அந்த பையன் உங்களுக்கு ஏதாவது கமிட்டட் கொடுத்துருக்காங்க. நோ, அப்படி இருந்தாலே அது லவ் கிடையாது. அந்த மாதிரி விஷயத்தை எடுத்துட்டு போனா அது கொண்டே வேற எங்கேயாவது தான் முடியும். ஆக்சுவலாக இது ரெண்டுமே தவறான செயல்.
இந்த ஜென்ரேஷன் ஆண்கள் வந்துட்டு ஆண்களாகவே இருக்கிறது இல்ல, எந்த ஒரு கமிட்மெண்ட்டோ இல்ல எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோ எடுக்க வந்து ரெடியா இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது உண்மையா பொய்யா? மனசாட்சியை தொட்டு சொல்லணும் மேம்.
100க்கு 100 உண்மை.
ஓகே.
100க்கு 100 உண்மை. நீங்க சொன்ன வார்த்தை இருக்குல்ல, அது 100% உண்மைதான். இன்னைக்கு இருக்கிற பசங்க வந்து அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. ஏதாவது நல்ல வசதியான பொண்ணு கிடைச்சதா செட்டில் ஆயிடலாம், இல்லை ஒய்ஃப் வேலைக்கு போகிறாளா அவ மேலே பாரத்தை போட்டுட்டு ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கலான்னு சில பல பேரில் பல பேர் இருக்காங்க. ஏன்னா எதுவுமே ரியாலிட்டியில் நம்ம பேசணும். எதெல்லாம் ஒரு யார் பக்கம் நியாயம் இருக்கோ அதெல்லாம் நம்ம பேசணும். இது 100% நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன். அதுதான் உண்மை, அதுதான் நிலவரம்.
இப்போ ஒரு relationship ல இருக்காங்க அப்படின்னும் பொழுது அந்த பையன் டாக்ஸிக்கா இருந்தாலும் இல்ல ஆப்வியஸா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுது டாக்ஸிக்கா இருந்தாங்க அப்படின்னா அந்த பொண்ணு அதை எப்படி ஹேண்டில் பண்றது? அங்கிருந்து வாக் அவுட்டா தானே வழி பார்க்கணும்.
நீங்கள் வந்து டாக்ஸிக் அப்படிங்கிறது அதான் சாமி. இப்போ வந்து எப்படின்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசாக எடுத்துக்கிறாங்க, சின்ன சின்ன விஷயத்தை பெருசாக்குறாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது, பெருசாக எடுத்துக்கிறது இருக்குது, பெருசாக எடுத்துக்கிறது அதாவது பெருசாக ஆக்குறாங்க அப்படிங்கிறது இருக்குது. புரிதல் ரொம்ப கம்மியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் இன்னொரு விஷயம், மூளையை வந்து ரொம்பவே கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு யார் இவங்க? நம்ம பேர், நம்ம பேரு நம்ம கூட இருக்காங்க, நம்மளுடைய அதாவது ஃபேமிலி எல்லாமே இருக்குது. அது லவ்வாக இருந்துச்சுன்னா இனிமேல் வரப்போகிறவங்க, marriage ஆக இருந்தால் நம்ம கூட இருக்கிறவங்க தான். இதில் எதுக்கு டாக்ஸிக் வருது? என்ன காரணம்? என்னத்தினால அது வருது? அதாவது நம்ம வெளியில் போயிட்டு வரோம், நம்ம ஒய்ஃப் வீட்டில் இருக்காங்க, இல்லை நம்ம ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்காங்கன்னா அந்த வெளியில் போயிட்டு வந்த அத்தனையும் வந்து ஒய்ஃபு கிட்ட கொட்டினா அவங்களுக்கு பல திங்கிங் வரும். நம்மளை வந்து சைலண்ட்டாக விட்டுட்டு இவன் எங்கெங்கேயோ போயிட்டு வரான் அப்படிங்கிறனால அவங்க மைண்ட் ஒரு மாதிரி தப்பு தப்பாக யோசிக்க தோணும். இதே பெண் அதே மாதிரி ஆண்கிட்ட சொல்கிறப்போ நம்மளை விட்டுட்டு யார்கிட்டயோ பேசுகிறாளோ இந்த மாதிரி வரப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு குறுகிய மனப்பான்மை வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்படி இரு, எங்கே போன, எங்கே வந்த, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறப்போ அது அந்த நீங்கள் சொன்ன டாக்ஸிக்காக மாறுது, அது ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுது. இதெல்லாம் வேண்டாம். ரொம்ப ஈஸி. நைட்டு எங்கே இருந்தாலும் ஊர் சுற்றிட்டு வந்து வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசுனா நிறைய விஷயம் சொல்யூஷனாக கிடைக்கும். அது பிரச்சனையே ரொம்ப சிவியராக இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மூஞ்சியை தூக்கிட்டு இருக்காங்கனாலும் தூங்க போகிறப்போ கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசுனாங்கன்னா அதுவே நல்ல விஷயமாவே முடியும். ஆனால் அது யாரும் செய்கிறதில்ல. நீ பெருசா நான் பெருசான்னு ஈகோலையே லைஃப் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஜென்ரேஷன்ல இருக்க பெண்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. எனக்கு கல்யாணம் வேண்டாம், what ever, நான் காதல் அப்படிலாம் இல்லை, மேபி அவங்க லவ்வே பண்ணல அப்படின்னா கூட எனக்கு கல்யாணம் வேண்டாம், I don't want to suffer, எனக்கு வந்து சஃபர் ஆக தேவையில்ல, எனக்கு கஷ்டப்பட தேவையில்ல, நான் என் அம்மா மாதிரி கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல கிளியரா இருக்காங்க. எதனால இப்படி ஒரு
இல்லை, அதுதாம்மா, நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்கன்னு கூட நாங்கள் சொல்லலாம் இந்த விஷயத்துல. ஏன் அப்படின்னா, இல்லை ஒத்துக்கிறோம்.
ஒத்துக்கோங்க,
ஏன் அப்படின்னா உங்கள் முடிவை நீங்கள் எடுத்துட்டீங்க இல்லையா? கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறதுல வந்து உங்களுக்கு இன்னைக்கு அதுக்கு உரிமை இருக்குது சொல்கிறீங்க. ஆனால் கல்யாணமே இல்லாமல் வாழ்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். 10ல் இல்லை 100ல் ஒருத்தர், 1000ல் ஒருத்தர் தான் கல்யாணமே இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க. அவங்க வேறு மாதிரி, அதாவது ஏதாவது அன்னை தெரேசாமா, சில பேர் அமிர்தானந்தமயமா, இப்படி சில பேரை தான் நீங்கள் விரல் விட்டு எண்ண முடியும். மேபி ஒரு சில பேர் நம்ம சுச்சுவேஷன்னால கல்யாணம் ஆகாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் வாழ்க்கைங்கிறது அப்படி இல்லைம்மா. ஒரு 40 வயசுக்கு மேலே இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு 25 வயசு இருக்குமா, ஒரு 20 வயசு இருக்குமா, இன்றைக்கி உங்களுக்கு கல்யாணம் வேண்டாம்னு தோணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், ஜாலியாக போகலாம், ஜாலியாக பேசலாம், எல்லாருமே ஃப்ரெண்டாக இருப்பாங்க. நீங்கள் சடனாக ஒரு 35 வயசில் கீழே விழுந்து கிடங்க, அன்னைக்கு நம்ம அம்மா அப்பாவும் இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு நம்மளுக்கு ஒரு துணை வேணும். அது வந்து
தப்பான துணையோட இருக்கிறதுக்கு துணையே இல்லாம இருந்துடலாம்ல.
நீங்கள் எல்லாரையும் தப்பாக நினச்சா இது என்ன, நம்ம அம்மா அப்பா இருந்திருக்க மாட்டாங்கல்ல. அதாவது லைஃப்பில் தப்பு சரி இருக்கு இல்லை, இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால எல்லாமே ஆஃப் அண்ட் ஆஃப் தான். அந்த ஆஃப் அண்ட் ஆஃப்குள்ளே தான் நம்ம வாழணும். அதுக்காக வந்துட்டு எதுவுமே நான் பண்ண மாட்டேன் நீங்கன்னா, நீங்கள் இப்படியே போகிற வழி எல்லாமே சரியாயிடுமா? சிங்கிளாக போகிறீங்களா, சிங்கிளாக போகிற வழி எல்லாமே உங்களுக்கு ரோஜா பூ மாலை போட்டு வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களா? நீங்கள் இந்த கல்யாண வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி நீங்கள் போகிறத தவிர்த்து நீங்கள் சிங்கிளாக போகிறதுக்குள்ள உங்களுக்கு சிங்கம் ரெடியாக இருக்கும், காத்துட்ருக்கும், புலி காத்துட்ருக்கும், நீங்கள் போகிற வழியில் நரி காத்துட்ருக்கும். நீங்கள் அதெல்லாம் தாண்டி போகணும். ஆனால் அந்த கல்யாணங்கிறது வந்து அப்படி கிடையாது. ஒரு பயிர் காக்கிற வேலின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஓகே, தப்பு நடக்கதாம்மா செய்யுது. ஊர் உலகத்தில் என்னம்மா எங்கம்மா தப்பு இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை தாண்டி ஒன்று சரி பண்ணணும், இல்லைன்னா அதை விட்டு விலகி போகணும். இதுதான் நம்மளோட ஆப்ஷன். ஆனால் அதுக்காக இது பண்ணினாலே தப்பு, கல்யாணம்னாலே தப்பு, அந்த நீங்கள் என்னன்னா அந்த கமிட்மெண்ட்குள்ளே நான் போக மாட்டேங்கிறீங்க. 45 வயசுல எனக்கு கல்யாணம் ஆகலே வருத்தப்படுவோம். அன்னைக்கு மாப்பிள்ளை வந்து நம்ம தேடுற மாப்பிள்ளை கிடைக்காது, நம்மளை புரிஞ்சுக்கிட்டவன் யாரும் வரமாட்டான். புரிஞ்சுதுங்களா? வருவாங்க, நம்மளை யூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு வேணால் வருவாங்க, நம்மளை கேரி பண்ணுறதுக்கு வரமாட்டாங்க. நம்மளை கேரி பண்ணால் நம்ம தான் ஒரு ஒருத்தரை செலக்ட் பண்ணணும். அது பெண்ணோ ஆணோ ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். Not for women மட்டும் நான் இப்போ மென்ஷன் பண்ணல. பசங்களுக்கு இதுதான், நான் சிங்கிள் சிங்கிள்னு சொல்லிட்டு தட்டிட்டு தெரியுதுங்கல்ல, ஓரமாக வண்டியில் போகிறப்ப டொப்புன்னு விழுந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கால் உடஞ்சி போச்சுன்னா நீ சிங்கிளாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி உன் அம்மா கூட பார்த்துக்க முடியாது. கரெக்டாக இல்லையா? அதனால காசு கொடுத்தா வாங்கிக்குவாங்க. எத்தனை பேர்கிட்ட காசு இருக்கு?
பணக்காரவங்க வந்து ஆள் வச்சு பார்த்துக்குவாங்கம்மா, எல்லாம் பண்ணிக்குவாங்க. ஒரு கடைசி வரைக்கும் நீ பணத்தை கொடுத்து சம்பளம் கொடுத்து உன்னை தூக்கி வைக்க ஒரு ஆள், சாப்பிட ஒரு ஆள் கொடுக்கலாம். எல்லாருக்கும் அந்த ஆப்ஷன் இருக்கா? இல்லை. அதெல்லாம் கமிட்மெண்ட்டுங்கிறது வந்து இயற்கையாக படைக்கப்பட்டதுமா. இன்னைக்கு நம்ம வந்து புதுசு புதுசாக பேசுகிறோம். ஆக்சுவலாக இதுக்கு தெளிவான ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய், காது இதெல்லாமே படைச்சிட்டானா ஆண்டவன் வந்து நம்மளுக்கு வந்து வெளித்தோற்றத்தை எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான். இதுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் கொடுத்துருக்கான், ஆசன வாயுன்னு சொல்லிட்டு. நீங்கள் நல்லா அதாவது இந்த இடத்த தட்டி பார்த்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். டோட்டல் ஒரு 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 கிராஃப்டை அதை உள்ளடக்கி வச்சிருக்கான் பாருங்க. நம்ம உயிரையே இந்தந்த இடத்துல இப்படி இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு உயிரை கொண்டு எங்க வச்சிருக்கான் தெரியுமா? நம்ம ஹார்ட்டுன்னு நினைக்கிறோம், இல்லை அது உயிர். அதனால படைக்கப்பட்டதே ஒருத்தனாலதான் படைக்கப்பட்டிருக்கோம். இது இப்போ சயின்ஸ்ல சொல்லுவாங்க, நாங்க இப்ப இல்ல இது பண்ணுனா இப்படி வந்துரும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே படைச்சிட்டான்ல, நீ இப்பதானே படிச்சுட்டு பேசுற. அதனால படைப்புங்கிற விஷயத்துல இயற்கைக்கு மீறி எது செஞ்சாலும் அது உங்களை ஆபத்தில் கொண்டு போயே சேர்க்குங்கிறத உறுதிப்படுத்துறேன்.
நன்றிமா.
நன்றி.